உங்கள் துஆக்கள் வானத்தின் கூரையை தட்டிவிட்டு திரும்பி வருவதாக எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் கண்ணீர் நிறைந்த பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ என்று விரக்தியின் விளிம்பிற்குச் சென்றதுண்டா? நீங்கள் மட்டும் தனியாக கேட்பதாக நினைக்காதீர்கள். உங்களுக்காக பரிந்து பேச, உங்களுக்காக இறைவனிடம் மன்றாட ஒரு பரிசுத்தமான படையையே அல்லாஹ் நியமித்திருக்கிறான். ஆம், வானவர்கள். அந்த வானவர்களே உங்களுக்காக துஆ செய்தால் உங்கள் பிரார்த்தனையின் வலிமை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த பாக்கியத்தை நாம் எப்படி அடைவது? வானவர்களின் துஆவை நம்முடைய துஆவோடு எப்படி இணைப்பது? அதற்கான திறவுகோல் அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களில் ஒன்றில் மறைந்துள்ளது. அந்த சக்தி வாய்ந்த பெயர் என்ன? அதை எப்படி நம்முடைய திக்ராக மாற்றி நம்முடைய கவலைகளுக்கு தீர்வு காண்பது என்று இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். யாருக்குத்தான் தீராத கஷ்டங்கள் இல்லை? சிலருக்கு கடன் பிரச்சினை. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வாங்குன கடனை அடைக்க முடியலையேன்னு ஒரு வேதனை. நம்ம பிரார்த்தனைகளுக்கு இன்னும் வலு சேர்க்க, நமக்காக பரிந்து பேச அல்லாஹ் ஒரு கூட்டத்தையே நியமித்திருக்கிறான். அவங்கதான் வானவர்கள், அதாவது மலக்குமார்கள். இறைவனோட கட்டளைக்கு ஒருபோதும் மாறு செய்யாத அந்த பரிசுத்தமான படைப்புகள் நமக்காக துஆ செஞ்சா எப்படி இருக்கும்? அந்த துஆ நிச்சயம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும், இல்லையா? அப்போ அந்த வானவர்களோட துஆவை நாம எப்படி பெற முடியும்? அதுக்கான ஒரு திறவுகோல்தான் அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களில் ஒன்னு. அந்த சக்தி வாய்ந்த திருப்பெயர் அல் கரீம். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? தாராளமானவன், சங்கை மிக்கவன், பெருந்தன்மையானவன். அதாவது அல்லாஹ் கொடுப்பவன் மட்டுமில்லை, அவன் ரொம்ப கண்ணியமான முறையில தாராளமா நாம கேட்கிறதுக்கு அதிகமாவே கொடுப்பான். ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சுட்டு அதை சொல்லிக் காட்டாம, நம்மளை சங்கடப்படுத்தாம கண்ணியமா கொடுத்தாதான் நாம் அவரை கண்ணியமானவர்னு சொல்றோம். அப்போ இந்த அகிலத்தையே படைச்ச அல்லாஹ் எவ்வளவு பெரிய கண்ணியமிக்கவனாகவும் தாராளமானவனாகவும் இருப்பான். அவன் தன் அடியார்களுக்கு கொடுக்கும்போது கணக்கு பார்த்து கொடுக்கிறதில்லை. நாம தகுதியானவங்களா இல்லையான்னு பார்க்கிறதில்லை. நாம பாவம் செஞ்சிருந்தாலும் அவன்கிட்ட கையேந்தும் போது அவன் நம்மள் வெறுங்கையோட அனுப்பவே மாட்டான். ஏன்னா அவன் அல் கரீம், அவன் சங்கை மிக்கவன், எல்லையில்லாத தாராள குணம் கொண்டவன். சூரா அன் நிசாவில அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஓர் அணுவளவும் அநியாயம் செய்ய மாட்டான். நீங்கள் செய்த ஒரு நன்மை இருந்தால் அதை இரட்டிப்பாக்கி தன் புறத்திலிருந்து மகத்தான கூலியையும் வழங்குவான். சரி, இந்த அல் கரீம் என்ற பெயரைச் சொல்றதால வானவர்கள் எப்படி நமக்காக துஆ செய்வாங்க? இத நாம புரிஞ்சுக்க இஸ்லாத்தில் வானவர்களோட பங்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வானவர்கள், அதாவது மலக்குமார்கள், அல்லாஹ்வின் கட்டளைக்கு அப்படியே அடிபணிந்து செயல்படுறவங்க.
சில குறிப்பிட்ட நல்ல செயல்களைச் செய்கிற அடியார்களுக்காக துவா செய்ய சொல்லி அல்லாஹ் வானவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கான். உதாரணமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் ஒருவர் தொழுகையை எதிர்பார்த்து பள்ளியில் அமர்ந்திருக்கும் வரை அவர் தொழுகையிலேயே இருப்பதாக கருதப்படுகிறார். அவருக்காக வானவர்கள் யா அல்லாஹ், இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு கருணை புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆதாரம் புகாரி. யோசிச்சு பாருங்க, தொழுகைக்காக நாம கொஞ்ச நேரம் காத்திருக்கிறதுக்கே வானவர்கள் நமக்காக பாவமன்னிப்பும் கருணையும் தேடுறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, தர்மம் செய்பவர்களுக்காக ஒரு வானவர் யா அல்லாஹ், தர்மம் செய்பவருக்கு பிரதிபலனை அளிப்பாயாக என்று துஆ செய்கிறார். அது மட்டுமில்லாம ஒருவர் தன் சகோதரருக்காக அவர் இல்லாதபோது மறைமுகமா துஆ செஞ்சா அங்கிருக்கும் வானவர் ஆமீன், இறைவா ஏற்றுக்கொள், உமக்கும் அதை போன்றே கிடைக்கட்டும் என்று சொல்றார். சாதாரண நல்ல அமல்களுக்கே வானவர்களோட துஆ நமக்கு கிடைக்குதுன்னா அல்லாஹ்வின் மகத்தான கண்ணியமிக்க பெயரான அல் கரீம்னு நாம அழைத்து திக்ர் செய்யும்போது என்ன நடக்கும்? நீங்க தனிமையில உட்கார்ந்து உழுவோட முழு மனசோட யா கரீம் யா கரீம்னு உருக்கமா அல்லாஹ்வை அழைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அப்போ வெறுமனே ஒரு வார்த்தைய சொல்லல, நீங்க அல்லாஹ்வின் மகத்துவத்தை ஏத்துக்கிறீங்க. ஓ தாராளமானவனே, ஓ பெருந்தன்மையானவனே, உன்னோட கொடைக்கு எல்லையே இல்லை. என் மேல உன்னோட தாராள குணத்தைக் கொண்டு அருள் புரின்னு இறைஞ்சுறீங்க. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களைக் கொண்டு அவனை புகழ்றது அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செயல். நீங்க யா கரீம்னு சொல்லும்போது அல்லாஹ்வின் தாராள குணத்தை நீங்க முழுசா நம்புறீங்க. இந்த திக்ர் செய்கிற சபைகளை அல்லாஹ்வின் கட்டளைப்படி வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சபையில நீங்க கேட்கும் துவாவிற்கு அந்த வானவர்கள் ஆமீன் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம, யா அல்லாஹ், இதோ உன் அடியான் உன்னை கரீம் பெருங்கொடையாளன்னு அழைக்கிறான். அவன் உலகத்துல உள்ள எல்லாரையும் விட்டுட்டு உன் தாராளத்தை மட்டுமே நம்பி உன்கிட்ட கேட்கிறான். அவன் மேல உன்னுடைய கரம் எனும் அந்த கண்ணியமான கொடையை வழங்கு, அவனோட தேவைகளை நிறைவேற்றுன்னு அவங்களே நம்ம துவாவுக்கு வலு சேர்ப்பாங்க. ஏன்னா திக்ர் செய்கிற அடியார்களையும் அந்த சபைகளையும் மலக்குகள் நேசிக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன, அவற்றைக் கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். ஒரு அடியான் கவலையால் அல்லது துக்கத்தால் பாதிக்கப்படும் போது அவன், யா அல்லாஹ், நீ உன்னை பெயரிட்ட அல்லது உன் வேதத்தில் வெளிப்படுத்திய அல்லது உன் படைப்புகளில் ஒன்றுக்கு கற்றுக் கொடுத்த அல்லது உன்னுடன் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயரையும் கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். குரானை என் இதயத்தின் வசந்தமாகவும் எனக்குள் வெளிச்சமாகவும் என் மனச்சோர்வை போக்குவதாகவும் என் கவலையை போக்குவதாகவும் ஆக்குவாயாக என்று அவன் துவா செய்தால் அப்போது அல்லாஹ் அவனுடைய கவலையை நீக்கி அவனுடைய துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவான் என்று கூறப்பட்டது. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை பயன்படுத்தி துவா செய்வது அவனுடைய கருணையையும் உதவியையும் தேடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும் என்பதை இந்த குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வசனங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். யா ரஹ்மான், உமது கருணையையும் தயவையும் எங்களுக்கு பொழிவாயாக. அர் ரஹீம் மிகவும் இரக்கமுள்ளவன். யா ரஹீம், எங்களுக்கு இரக்கம் காட்டி எங்கள் தவறுகளை மன்னிப்பாயாக. அல் மலீக் பேரரசன். யா மாலிக், நீயே அனைத்திற்கும் மேலானவன். உன் வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் எங்களுக்கு வழங்குவாயாக. அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன். யா குத்தூஸ், எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தி அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். யா சலாம், எங்களுக்கு மன அமைதியையும் உடல் அமைதியையும் வழங்குவாயாக. அல் முஃமின் அபயமளிப்பவன். யா முஃமின், எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி அவநம்பிக்கையிலிருந்து எங்களை பாதுகாத்தருள்வாயாக. அல் முஹைமீன் பாதுகாப்பவன். யா முஹைமின், எங்களை தீங்கிலிருந்து பாதுகாத்து உமது சத்தியத்திற்கு எங்களை வழிநடத்துவாயாக. அல் அசீஸ் அனைத்தையும் மிகைத்தவன். யா அஜீஸ், எந்த சிரமங்களையும் சமாளிக்க எங்களுக்கு பலத்தை வழங்குவாயாக. அல் ஜப்பார் நிர்பந்திப்பவன். யா ஜப்பார், எங்கள் உடைந்த இதயங்களை சரிசெய்து எங்கள் பலத்தை மீட்டெடுப்பாயாக.